Vanakkamungo sheela. Nellai Sankar நாய்க்கு பிறந்த பையனு கேட்க, தே மகன்னு கேட்க, எல்லா கேள்வியும் கேட்க, எல்லாம் நாக்கப்படுகிற மாதிரி அருமையா கேட்க. ஆனா இந்த கேள்விதான் கேட்கறதுக்கு உனக்கு வந்து தகுதி கிடையாது, உனக்கு அருகதையே கிடையாது இந்த கேள்விதான் கேட்கறதுக்கு. நீ எத்தனை கல்யாணம் முடிச்சிருக்க? நாலஞ்சு கல்யாணம் முடிச்சிருக்க. நல்ல தாய் வயிற்றுல பிறந்த யாராவது இந்த மாதிரி கல்யாணம் முடிப்பாங்களா? இந்த மாதிரி முடிப்பாங்களா? அப்ப நீ மக்களை முட்டாள் நினைச்சுக்கிட்டு தானே நீ இவ்வளவு வீடியோ பண்ணிருக்க. இதுல வேற எங்களை தேய்க்கு பிறந்த மகன்னு கேட்க, நாய் பெயர்னு கேட்க, இதே கேள்வி நானும் கேட்க முடியும், என்னாலையும் கேட்க முடியும். நான் கேட்டேன்னா நீ நாக்க புடுங்கணும், நாக்க புடுங்கிட்டு தான் நிக்கணும். அதை நல்லா தெரிஞ்சுக்க. வாயிருக்குன்னு பேசக்கூடாது. நான் கேட்ட கேள்வி குழந்தை பிறந்த சர்டிபிகேட், இந்த சர்டிபிகேட்டை மட்டும் காட்டினாலே முடிஞ்சுது, முடிஞ்சது. யாரும் உன்னை கேள்வி கேட்க மாட்டா, யார் எவனும் கேட்க மாட்டான், யாரும் எவனுமே கேட்க மாட்டான். நீ அதை விட்டுட்டு இந்த மாதிரி உன் வீடியோ பார்க்கவங்களையும் உன்னை கேள்வி கேட்டவங்களையும் நீ இந்த மாதிரி பேசணும்னா உன்னை ஒரு மனுஷ ஜென்மாவே மதிக்க மாட்டாங்க, மக்கள் மதிக்க மாட்டாங்க. பாரு, மக்களுக்கு உனக்கு தகுந்த தண்டனை கொடுப்பாங்க. அது போக குழந்தைய வந்து எல்லாரும் தப்பா பேசுறாங்கன்னா, குழந்தை யாரும் தப்பா பேசல, குழந்தை எல்லாரும் நீண்ட ஆயுளோட இருக்கணும்னு தான் சொல்லி பேசி வீடியோ போட்டிருக்காங்க நான் பார்த்த வரைக்கும். நீ குழந்தைய தப்பா பேசுறாங்க தப்பா பேசுறாங்கன்னு மக்கள்கிட்ட அனுதாபத்தை வாங்க பார்க்க பொய் சொல்லிக்கிட்டு பொய் சொல்லிக்கிட்டு மக்களே குழந்தைய பத்தி யாரு நல்ல தாய் தோப்ப வயிற்றுல பிறந்த எவனும் தப்பா பேச மாட்டான். இவன் இன்னும் அதை வச்சுதான் பாடிக்கிட்டு இருக்கான். நீங்களே கேள்வி கேளுங்க, கமாண்ட்ல போடுறவங்க எல்லாருமே சர்டிபிகேட் மட்டும் கேளுங்க, அவன் போடட்டும், நான் பேசுனா அது பிறகு நீங்க என்ன என்னன்னு கேளுங்க. இவரே ஒரு நாடக கம்பெனி, அவ பீல அதுக்கு மேல பெரிய நாடக கம்பெனி. மூஞ்ச டைப் டைமிங் ஏத்த மாதிரி மாத்துவா.